இதிலே பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது நீண்ட காலமாக சொல்லி வருகிற கோரிக்கை. அதுபோல குரூப் டி பணியிடங்களை அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும் என்பதும் அரசாணை 152 ரத்து செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் அதையும் நீண்ட காலமாக நாம் சொல்லி வருகிறோம். இப்போது புதிதாக நாம் வலியுறுத்தக்கூடிய இரண்டு கோரிக்கைகள், ஒன்று மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். 2011 சென்சஸ் அடிப்படையிலே என்ன மக்கள் தொகை இருக்கிறதோ அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்பதாகும். இப்ப ஷெட்யூல் காஸ்டுக்கு 18%, ஷெட்யூல் டிரைப்ஸ் பழங்குடியினருக்கு 1% என்று 19% தான் இருக்கிறது. 2011 மக்கள் தொகை அடிப்படையிலே அது மேலும் 2-3% உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. ஆகவே அந்த மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டின் அளவையும் உயர்த்த வேண்டும் என்று நாம் கோருகிறோம். இவ்வளவு காலம் 50% இடஒதுக்கீட்டுக்கு மேல் போகக்கூடாது என்ற ஒரு உச்சவரம்பை காரணம் காட்டி வந்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதற்காக தனி போராட்டத்தை அனைத்து கட்சியினரும் முன்னெடுத்து அரசமைப்பு சட்டத்திலே 9வது அட்டவணையிலே இந்த 69 விழுக்காட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.